நமக்கு தேவையான எல்லாமே இரண்டாம் பாவத்துல ஒளிஞ்சிருக்கு.
ரெண்டாம் பாவகம் தான். இந்த இரண்டாம் பாவகத்துல இருந்து தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
அதனால ரெண்டுங்கிறது, நீ என்ன வேலை பார்க்குற, கவர்மெண்ட் வேலை பார்க்குறியா, உனக்கு என்ன இன்கம் வருது அப்படிங்கிறத பார்த்து தான் கடன் கிடைக்கும்.
ஆமா.
அப்போ இது மூணுமே ட்ரையாங்கிள். இது ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லை. இது மூணும் சரியாக இருந்தால் ஒருத்தவங்க வாழ்க்கையில கடன் வாங்கினாலும் அடுத்தவங்க பேசுறத கேட்க கேட்க இனிமையா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச்சுல ஒரு நயம் இருக்கும்.
ம்.
அழகா நகைச்சுவையா பேசுறாங்கன்னா அது அடுத்தவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். இப்படி எல்லாமே ஒரு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Manjula Ramesh பத்து வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
திருவருள் TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் நிறைய இருக்கும். அப்படி நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிட சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஜோதிட ஆசிரியர் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ஸ்ரீ குரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள். வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம்,
திருவருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது உங்களுடைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம் நிறையா, எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ ஜோதிட ரீதியான சந்தேகம் பெரும்பாலா ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா என்னன்னா, இந்த ஜாதகத்திலையும் சரி ஜோதிடத்திலையும் சரி இரண்டாம் பாவம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. அந்த இரண்டாம் பாவம் சரியில்லை அப்படின்னாலும் வலுவானாலும் ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி என்ன அந்த இரண்டாம் பாவத்துல இருக்கு, என்ன ரகசியம் தான் அதுல இருக்கு அப்படின்றது கொஞ்சம் நேயர்களுக்காக சொல்லலாமா?
கண்டிப்பா நிறைய சொல்லலாம். ரெண்டாம் பாவத்துல நீங்க இப்ப என்னைய பார்த்து பேசுறீங்க இல்லையா, அந்த பார்த்து பேசுதல் அப்படிங்கிறதே ரெண்டாம் பாவம் தான்.
ம் ம் ம்
நம்ம ஒருத்தரை பார்த்து பேசுறோம்னா அவங்க முகத்துல பர்டிகுலரா ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் பார்த்து பேசுவோம். எங்க பார்ப்போம்?
கண்ணு பார்ப்போம்.
கண்ணு பார்ப்போம் இல்லையா, அடுத்து அவங்க வாயை பார்ப்போம் இல்லையா.
ஆ ஆமா.
இது ரெண்டுமே இரண்டாம் பாவத்தினுடைய செயல் தான். நமக்கு வருமானம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கைக்கு ஆதாரம்ங்கிறது வருமானம் தானே. அந்த வருமானம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் தான்.
ம்
நம்ம படிக்கக்கூடியது, நம்ம படிச்சா நம்ம வாழ்க்கையில சூப்பரா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. அப்ப படிக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாம் பாவகம். நம்ம பேசுறது, படிக்கிறது, பார்க்கறது, நம்ம சாப்பிட்றது எல்லாமே சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்?
அப்ப சாப்பிட்றது எல்லாமே இரண்டாம் பாவகம் தான்.
நமக்கு தேவையான எல்லாமே இரண்டாம் பாவத்துல ஒளிஞ்சிருக்கு.
ரெண்டாம் பாவகம் தான். இந்த இரண்டாம் பாவகத்துல இருந்து தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
அதனால ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம படிப்பு இல்லைனாலும் நமக்கு மரியாதை இருக்காது. சரியா பேச தெரியலைனாலும் பாவம் ஊமையாட்டிருக்கு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது ஒருத்தங்களை பார்க்க தெரியல, இப்போ ஒருத்தங்களை பார்க்கறத வச்சே அவங்க நேர்மையானவங்களா இல்ல கள்ளத்தனம் இருக்கா அப்படின்னு பார்வையிலே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ம்.
அந்த பார்வை பார்க்கறத வச்சே அவங்க கீழ்ப்பார்வை பார்த்தாங்கன்னா ஏதோ உள்ளுக்குள்ள தப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு குழந்தை இப்படி பார்க்காம இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்குன்னா என்ன சொல்லுவோம், இது ஏதோ தப்பு பண்ணிருச்சு அதான் அப்படி பாக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா. ம்.
முறைக்கிறத பார்த்தாக்கா ஏன் இப்படி முறைக்கிற? அப்போ அவங்க வாய் திறந்து பேசணுங்கிறது கூட கிடையாது, அவங்களுடைய முகமும் அவங்க பாவனைகளும் அவங்களுடைய கண்களும் பேசும்.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்ப இது வந்து ஜாதகத்துல சரி, மனிதனுக்கே அந்த எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், அதுலயும் முகம்தான் பிரதானம். நம்ம முகம் சரியில்லை, அழகா இல்லை அப்படின்னா ஒரு தாழ்வு உணர்ச்சி வருது இல்லையா?
ஆமா. ம்.
அப்ப எல்லாமே அதுல இருந்து தான் கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நமக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தா முகம் பிரகாசமா இருக்கும், கண்கள் ஒளி பொருந்திய கண்களாக இருக்கும், பேச்சு தெளிவா இருக்கும், அடுத்தவங்க பேசுறதை கேட்க கேட்க இனிமையா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி பேச்சுல ஒரு நயம் இருக்கும், அழகா நகைச்சுவையா பேசுறாங்கன்னா அது அடுத்தவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். இப்படி எல்லாமே ஒரு அட்ராக்ஷன் அப்படிங்கிறதே ரெண்டாம் பாவத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி இன்கம் அப்படிங்கிறதும் ரெண்டாம் பாவத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு படிப்பு அப்படிங்கிறதும் ரெண்டாம் பாவகத்துல தான் இருக்கு.
ம்.
சுவையான உணவுகளை சாப்பிட்றோம், அந்த ரெண்டாம் பாவகம் இல்லைன்னா ஹோட்டல் கடையெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி சுவையான உணவுகளுக்கும் அந்த இரண்டாம் பாவகம் தான் காரணம்.
ம்.
இவ்வளோ பெரிய மகத்துவம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்துக்கு இருக்கு. இன்னும் நிறைய காரகத்துவங்களை சொல்லலாம்.
ம்.
இது இந்த அளவுக்கு போதுமானது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம். இந்த இரண்டாம் பாவம் அப்படின்றது ஒருவருடைய ஜாதகத்துல சரியில்லாம இருந்தது அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்? இப்போ எனக்கு என் ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னாலும் நான் இதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
கண்டிப்பா.
ஜாதகத்தை யாராலையுமே மாற்ற முடியாது. ஆனா அதற்கான ஒரு தீர்வு அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அப்படி சரியில்லைன்னா என்ன பண்ணலாம்? சரியில்லைன்னா என்ன பிரச்சனை வரும்?
கண்டிப்பா ரெண்டாம் பாவம் சரியில்லை அப்படின்னா முகத்துல பொலிவு இருக்காது. ரொம்ப சோர்வா, ரொம்ப டல்லா, ஒருத்தங்களை பார்க்கறதுக்கே நமக்கு உன் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சோர்வு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இரண்டு சரியில்லைன்னா பார்வை திறன் அப்படிங்கிறது பிரகாசமா இருக்காது. கண்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். அடுத்து ரெண்டாம் பாவம் படிப்பு, வாய் திக்கி திக்கி பேசுவாங்க, திணறலா பேசுவாங்க, இல்லை ரொம்ப கரடு முரடா ரொம்ப ஹார்ஸாக பேசுவாங்க, வல்கரா பேசுறது, இந்த இது எல்லாமே ரெண்டாம் பாவம் சரியில்லைன்னா ஏற்படக்கூடிய விளைவுகள். ஒரு ரோட்ல ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, பாவம் பசு மாதிரி போறாரு அப்படின்னா கேட்கறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அவங்க கேட்டாலுமே பரவாயில்லையே நம்ம பசுவோட ஒப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். மாடு மாதிரி போறான் பாரு அப்படின்னா எப்படி இருக்கும்?
ஆமா, கோவம் வரும்.
நான் என்ன மாடா அப்படின்னு கோவம் வரும், சண்டைக்கு வந்துருவாங்க இல்லையா?
ஆ.
அப்போ சொல் வார்த்தை நயம் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
இந்த ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டதுன்னா அந்த வார்த்தைகள்ல பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றோம்னா, இப்ப மேஷ லக்னம் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்குள்ள கோபம் குமுறலா இருந்தா கூட ரெண்டு சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படிங்கிற நயம் இருக்கும். இதே ரிஷபமாக இருந்தா ரொம்ப விகடகவியா பேசுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு புதன் ரெண்டாம் இடத்தின் அதிபதி புதனாக இருப்பார். அதனால ரொம்ப அழகா பாயிண்ட் பாயிண்டா பாயிண்ட் பாயிண்ட் முத்து முத்தா பேசுறாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. இதே மிதுன லக்னமாக இருந்தா ரொம்ப சென்சிட்டிவா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையில, உனக்கு எல்லாமே நான் தான், எனக்கு நீ தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அந்த காதல் ரசத்தோட பேசுவாங்க. அதே கடக லக்னமாக இருந்தா அதிகாரம் போடுற மாதிரி, ஆர்டர் போடுற மாதிரி, இதுதான் பண்ணணும் இதுதான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க.
ம்.
அதே சிம்ம லக்னமாக இருந்தா எந்த இடத்துல எப்படி பேசணும் என்ன பண்ணணும் அப்படின்னு கால்குலேஷன் கணக்கு பண்ணி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இதே கன்னி லக்னமாக இருந்தா வாழ்க்கை வார்த்தையில அவ்வளோ அந்த என்ன சொல்றது, அந்த சுக்கிரனுடைய அம்சம், அந்த ஒரு பேச்சே அவ்வளோ கலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ நயமா பேசுவாங்க, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியதாக பேசுவாங்க. இதே துலாம் லக்னமா இருந்தா கரடு முரடா பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் செவ்வாய், அதிகாரமா இருக்கும் அவங்களுடைய பேச்சு.
ம்.
இதுவே விருச்சக லக்னம்னா உபதேசம் சொல்ற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது வீடு குருவுடைய வீடாக இருக்கும். இதே தனுசு லக்னமா இருந்தா சனியோடைய வீடு ரெண்டாவது வீடு, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுவே கும் மகர லக்னமாக இருந்தா ஐயோ ஏண்டா பேச்சு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி வச வச வசன்னு இழுத்துக்கிட்டே பேசுவாங்க. ஏன்னா லக்னமும் சனி, ரெண்டாம் இடமும் சனி. அதே கும்ப லக்னம் அவங்களும் அட்வைஸ் பண்ற மாதிரி பேசுவாங்க, குருவுடைய தன்மையில பேசுவாங்க, ஆன்மீக கருத்துக்களை நிறைய பேசுவாங்க, ஜோதிடம் சம்பந்தமான நிகழ்வுகளை நிறைய பேசுவாங்க. இது வந்து இயல்பா அந்த பாவகத்தை வச்சு சொல்றது. ஆனா ஒருத்தருக்கு ரெண்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டதுன்னா பேச்சுல தடை இருக்கும், பேச்சு சரியா பேச மாட்டாங்க, கம்யூனிகேஷன் அவங்களுக்குள்ள பார்த்து பேசினாலே பிடிக்காம போயிடும். சே அவங்கள்ட்ட எல்லாம் பேசவே பிடிக்கல, நான் பேச மாட்டேன்னு சொல்லிடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. கண் பார்வையில பிரச்சனை, பல்லுல பிரச்சனை, பல் வரிசைகள் அழகு இல்லாம ஒழுங்கு இல்லாம இருக்கு, தெத்துப்பல்லா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பாவத்தினுடைய செயல் தான்.
ம்.
அடுத்து முகத்துல ஏதாவது தழும்புகள், மறு மச்சங்கள், இந்த மாதிரி அது அழகு இல்லாம போறது அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்தினுடைய செயல். இப்படி எல்லாத்துலயுமே படிப்பு சரியா வராது, படிக்காத தற்குறி அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட திட்டு வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். இது ரெண்டு வருமானம் இருக்காது. எவ்வளோ போராடினாலும் வருமானத்திற்கு அவங்க பிரச்சனைகளை கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும்.
இந்த கடன் அதிகமா வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த இரண்டாம் பாவம் சரியில்லை அப்படின்றது தான் முக்கிய காரணமா இருக்கும்.
எங்க போனாலும் ரெண்டாம் பாவகம் சரியில்லைங்கிறதுக்காக கடன்கிறது இதுல ரெண்டு வெரைட்டியா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு, எனக்கு வருமானம் வரல, எனக்கு செலவுக்கு பணம் வேணும், நான் கடன் வாங்கி செலவு பண்றேன், அது ஒரு பாயிண்ட்டு. எனக்கு வருமானம் நல்லா வருது, நான் ஒரு பொருள் வாங்குறேன், ஒரு இடம் வாங்குறேன், அந்த இடத்துக்காக நான் ஒரு கடன் வாங்குறேன், அந்த கடனை கட்டுறதுக்கு இந்த வருமானத்துல இருந்து கடனை கட்டுறேன் அப்படிங்கிறது ரெண்டு. அப்ப ரெண்டு விதமா நம்ம கடன்கிறத பிரிச்சுக்கலாம். ஒன்று பிரயோஜனமே இல்லாம வருமானமே இல்லாம நான் வாங்கி செலவு பண்றது ஒரு பக்கம், இது ரெண்டாம் பாவம் கெட்டிருக்குன்னா கண்டிப்பாக உண்டு. வருமானம் வராது, கடன் வாங்கி தான் அவங்க செலவு பண்ணுவாங்க. ரெண்டாம் இடம் சூப்பராக இருக்குது, அவங்களும் கடன் வாங்குவாங்க, தைரியமாக கடன் வாங்குவாங்க. அவங்களுக்கு கூப்பிட்டே கடன் கொடுப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இன்கம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ஏதாவது உங்களுக்கு கடன் வேணுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டே கேட்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு விதமாகவும் பிரிச்சுக்கலாம். ஆறாம் பாவமும் ரெண்டாம் பாவமும் பத்தாம் பாவமும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஆறு பத்து மூணுமே ஒரு முக்கோணம், ட்ரையாங்கிள் தான்.
ம்.
ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஒன்று. தொழில் அல்லது வேலை இருந்தால் தான் வருமானம் வரும்.
ஆமா.
வருமானம் எங்கேருந்து வரும்? ஏதாவது ஒரு வேலை வேணும்ல.
வேணும்.
இந்த வேலைங்கிறது இருந்தால் தான் கடன் கிடைக்கும்.
ம்.
லோன், நீ என்ன வேலை பார்க்குற, கவர்மெண்ட் வேலை பார்க்குறியா, உனக்கு என்ன இன்கம் வருது அப்படிங்கிறத பார்த்து தானே கடன் கிடைக்கும்.
ஆமா.
அப்போது இது மூணுமே ட்ரையாங்கிள். இது ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லை. இது மூணும் சரியாக இருந்தால் ஒருத்தவங்க வாழ்க்கையில் கடன் வாங்கினாலும் ரொம்ப சுகபோகமாக ரொம்ப நல்லா இருப்பாங்க. இப்போ பெரிய பெரிய தொழிலதிபர்களாகட்டும், கோடி கணக்கெல்லாம் டேர்ன் ஓவர் பண்ணுற எல்லாருக்குமே கடன்கிறது இருக்கும். ஆனால் தொழிலும் ரொம்ப நல்லா இருக்கும், லாபமும் நிறைய வந்துட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம் இது மூணும் நல்லா இருந்ததுன்னா ஒரு வாழ்க்கையில் அவங்க தான் சக்ஸஸ் மேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது மூணுமே பலம் வாய்ந்தது.
நிச்சயமா. இந்த பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு அப்படின்னு ஏதாவது வழி இருக்கா?
கண்டிப்பாக வழிங்கிறதையும் நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, நானாக ஒரு விஷயத்தை கெடுத்துக்கிறேன். இன்னொன்று, சூழ்நிலையாக எனக்கு சரியில்லாமல் சாதகம் இல்லாமல் எனக்கு போகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நானாக கெடுத்துக்கிறது, எனக்கு நல்ல வேலை இருக்குது, ஆனால் எனக்கு வருமானம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக நான் அந்த வேலையை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கு போகணும்னு நினச்சி வேலையை விட்டுடுறேன். எனக்கு வேறு வேலை கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து நானாக கெடுத்துக்கிறேன், இருக்கிறத விட்டுட்டு நான் பறக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன், அது எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறது. இதுக்கு வந்து தீர்வு உண்டு.
ம்.
இது ஏன்னா நம்ம மாற்றிக்கிட்டோம்னா அந்த வேலை இந்த நேரம் என்ன உனக்கு நல்லா இல்லை, இந்த நேரத்தில் நீ எதுவுமே பண்ணாத, நீ இந்த நேரத்தில் தவறான முடிவு எடுக்க போற அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அந்த வேலையை விடுவோமா?
மாட்டோம்.
நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, குரங்கு உதாரணமாக காமிப்பாங்க. ஒரு கைக்கு இன்னொரு கிளை கிடைக்கிற வரையும் குரங்கு இந்த பிடிச்ச பிடியை விடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நமக்கு இன்னொரு வேலை கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் இந்த வேலையை விடணும். நிறைய பேர் ஏன்னா நம்ம Astrology கிளாஸ் எடுக்கிறதுனால நிறைய பேர் வகுப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நல்ல வேலையில் நல்ல ஜாப், நல்ல ப்ரொமோஷன் இப்போ தான் கிடச்சிது, அதை விட பெட்டராக ஒருத்தங்க ஜாப் தரேன்னு சொன்னாங்க, நல்ல சம்பளம் தரேன்னாங்க, நான் இதை விட்டுட்டு அங்கே போனேன், சூழ்நிலை ஃபுல்லாக மாறிடுச்சு. இங்கே உள்ளவங்க எல்லாம் நான் சொல்கிறத கேட்குற அளவுக்கு தயாராகிட்டாங்க.
ம்.
ஏன்னா ப்ரொமோட் ஆகி நான் அடுத்தடுத்த உயர் பதவிக்கு வந்ததுனால முதல்ல இருந்த கம்பெனி நான் சொல்கிறத கேட்குற அளவுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் இதை விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் ஆசைப்பட்டு நான் அடுத்த கம்பெனி மாறினதுனால அங்கே உள்ளவங்க எல்லாருமே புதுசு, என்னை பார்த்தோன்னு ஒரு போட்டிக்கு வந்த ஆள் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சூழ்நிலையோடு என்னால் பொ ஒத்து போக முடியல, அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் அந்த வேலையை விட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றாங்க. அப்போ இது எல்லாமே நம்ம நமக்கு தெரியல, அதனால நம்ம கஷ்டப்படுறோம். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்மளால் மாற்றிக்க முடியுமா? மாற்றிக்க முடியும்.
ம்.
சரி, இன்னொரு விதமாக இருக்குது. நல்ல வேலை இருக்கும், அந்த நல்ல டர்ன் ஓவர் ஆகக்கூடிய கம்பெனி தான், ஆனால் சம்பளம் வரல. எனக்கு ரெண்டு மாசமா சம்பளம் வரல, மூணு மாசமா சம்பளம் வரல. ஏன் வரல? அந்த கம்பெனி கிட்ட ஃபண்ட் இல்லை, அது ஏற்றுமதி பண்ணுது, அவங்களுக்கு வர வேண்டிய பணம் அவங்களுக்கு வரல, அதனால இவங்களுக்கு கொடுக்க முடியல.
ம்.
அதுக்கு இவர் காரணமா? இவர் நல்லா தானே வேலை பார்க்குறாரு, அது நல்ல கம்பெனின்னு தானே வேலை பார்க்குறாரு, அப்போ இவருக்கு ஏன் சம்பளம் கிடைக்கல?
ம். ஆமா. ஆமா.
அந்த கம்பெனிக்கு நேரம் சரியில்லை, அந்த கம்பெனிக்கு வர வேண்டிய பணம் கிடைக்கல, அதனால இவரும் அங்கே இருக்கிறதுனால இவருக்கு கிடைக்கல. இதுக்கு இவர் போய் பரிகாரம் பண்றதுனால அந்த கம்பெனிக்கு பணம் வந்துடுமா?
வராது.
வராது. அதனால இந்த மாதிரி ரெண்டு பிரிவா நம்ம பிரிச்சுக்கலாம். அது உதாரணத்துக்காக சொல்லப்பட்டதான். இன்னும் நிறைய நிறைய காரணங்கள்லாம் இருக்கு. என்னால் நான் கெடுத்துக்கிறது ஒன்று, இல்லை விதிப்படி அது இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தருவது. விதிப்படி இல்லை, எனக்கு இத்தனை வருடங்கள் எனக்கு வேலையும் கிடையாது சம்பளமும் கிடையாதுன்னா அந்த காலகட்டங்கள் வரையும் நான் அமைதியாக எது கிடைக்குதோ, இப்போ கமிஷன் பேஸ்ல எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி, சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு நிறைய கடையை பார்த்துக்கோம்.
ம்.
ஒரு ஒரு சீசனில் டீ கடை போட்டிருப்பாங்க, அப்புறம் குளிர்காலம் வந் வரும்போது டீ கடை போடுவாங்க, வெயில் காலம் அடிக்கும்போது ஜூஸ் கடை போடுவாங்க. சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்க.
ம்.
இது எல்லாமே இந்த வேலை நிரந்தரமாக இல்லாதவங்க பண்ணக்கூடிய செயல். அதே மாதிரி ஏதாவது இடம் வாங்குறது, விற்கிறது, கமிஷன் பேஸில் பண்ணுறது, டெம்பரவரியான ஒரு ஜாப் எது கிடைச்சாலும் பரவாயில்ல. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து எம்பிஏ படிச்சுட்டான், வேலை கிடைக்கல.
ம்.
என்ன பண்ண, ஒரு டூ வீலர் வாங்கிட்டான் இஎம்ஐயில். அதை கட்டுறதுக்காகவே கட்டட வேலைக்கு போகிறான்.
ம்.
கட்டட வேலைக்கு போய் அங்கே கலவை கலந்து கொடுக்கறது அவனுடைய வேலை. எம்பிஏ படிச்சுட்டு கலவை கலந்து கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன?
இல்ல.
ஆனால் வேலை கிடைக்கல. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்கான், வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கான், வேலை கிடைக்கல.
ஆமா.
வேற என்ன பண்ணுறது, எனக்கு ஏதாவது ஒரு வழியில வருமானம் வேணுமே, நான் இந்த லோனை கட்டணுமே அப்படிங்கிறதுக்காக டெம்பரவரியாக அந்த ஜாபுக்கு போகிறோம். அந்த மாதிரி நம்ம படிச்சிருக்கோம், படிப்புக்கேற்ற வேலை தான் வேணும்னு எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இப்போ எனக்கு விதிப்படி நல்லா இல்லை, ரெண்டாம் பாவம் ரெகுலர் இன்கம்மை தரக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னா அதுக்காக எனக்கு ரெண்டாம் பாவமே சரியில்லை, எனக்கு விதிப்படி நல்லா இல்லை, எனக்கு நான் இதுக்கு ஏதாவது பரிகாரம் செஞ்சால் அது சரியாயிடுமான்னு நினைக்கிற புத்திசாலித்தனம் இல்லை. அதுக்கு பரிகாரம் என்ன? உனக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நீ அப்போதைக்கு உள்ள சூழ்நிலையை கடத்திக்கிட்டு போகிறது தான் பரிகாரம்.
ம்.
அதுக்கப்புறம் உனக்கு அந்த இது லாங் டைம் இருக்காது. இப்போ அதிகபட்சம் நம்ம ஒரு நட்சத்திர புள்ளி இயக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள், அதிகபட்சம் நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள், இதுக்குள்ள அந்த நிலை மாறிடும். இப்படி மாறும்போது உனக்கு அடுத்த சேஞ்ச் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அப்போ அது வரையும் பொறுத்துட்டு இருக்கணும்.
ம்.
அது வரையும் பொறுக்க முடியாம நான் சொந்தமாக தொழில் செய்யறேன்னு கடனை வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிச்சு நஷ்டமாகி வேலையும் கிடைக்காது, பணமும் கட்ட முடியாது, கடனும் இருக்கும், லாக் ஆகி உட்காருவாங்க. இது எதுக்கு அந்த வேலையை பண்ணணும்?
ம். ம்.
எப்படியாவது உனக்கு ஆண்டவன் படி அளந்துருவான். சொல்லுவாங்கல்ல நம்ம முன்னோர்கள், செவனேன்னு இருந்தா கூட கடவுள் படி அளந்துருவாரு அப்படின்னு.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி நமக்கு இதை படிக்காம நமக்கு தெரியாது. நீங்க சொன்னாலோ யாரு சொன்னாலுமே இதை யாராலையும் ஏத்துக்கவே முடியாது. நீ என்ன சொல்றது, அதெல்லாம் என்னால முடியும். இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம பாக்குறோம், திறமை இருக்கு, அறிவு இருக்கு, எல்லாம் இருந்தும் அவங்களால ஒரு முன்னுக்கு வர முடியலை. அவங்க இன்னும் ஒரே லெவலில் தான் இருக்காங்க. படிப்பு இல்லை, திறமை இல்லை, அறிவு இல்லை, இன்னைக்கு ஓஹோன்னு இருக்காங்க, பத்து கம்பெனியை வச்சு ரன் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ம்.
கூடுதலாக அதிர்ஷ்டம், நம்ம ஜாதகத்தில் அதுக்குண்ட வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ அது வரும்போது தான், ஒரு நேரம் காலம் கூடி வரும்போது தான், காலமும் நேரமும் நமக்கு கூடி வந்துடுச்சுன்னா யார் தடுத்தாலும் நிற்காது.
ம்.
அந்த செயல் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். கெட்டது வந்தாலும் அதுதான், நல்லது வரும்போது சொல்லிட்டா வருது.
இல்ல.
யாராவது உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, சொல்லிட்டா வந்து கொடுக்குறாங்க, அது கிஃப்ட் கொடுக்குறாங்க, நம்ம மனசு சந்தோஷப்படுது.
இல்ல, இல்ல.
அதே மாதிரி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்லதோ கெட்டதோ அது வந்து நமக்கு அந்த நேரம் வரும்போது கண்டிப்பாக வரும். அது எப்போ வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறத தக்க வச்சுக்கிறதுக்கும், கடன் வாங்காமல் சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இழந்தவர்கள் தான் நிறைய.
ம்.
தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, ஐயோ இது தெரிஞ்சிருந்தா எனக்கு பத்து கோடி நஷ்டம் ஆயிருக்காது, இதை யாருமே எனக்கு சொல்லலை.
ம்.
இது நிறைய இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட முறை என்னென்னா ஏஎல்பி Astrology மெத்தட் அப்படிங்கிறது. லக்னம் வளரும். இது வந்து ராசியை வச்சு எல்லாருமே பொதுவாக பார்ப்பாங்க, ஜென்ம லக்னத்தை வச்சு எல்லாரும் பார்ப்பாங்க. நாங்கள் வந்து ஒரு வய குறிப்பிட்ட வயதுக்கு தகுந்த மாதிரி லக்னம் வளரும்.
ம்.
இந்த லக்னம் வளருங்கிற ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சவர் பொதுவுடை மூர்த்தி சார். அவங்க அவங்களுக்கு ஒரு நன்றி அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
வயதுக்கு தகுந்த மாதிரி அந்த லக்னம் வளரும் போது அதனுடைய மாற்றம் நமக்கு பிரமிப்பை உண்டு பண்ணுது. நிறைய ஆய்வு ஜாதகங்களை நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
இன்னைக்கு லக்னத்துக்கு நீங்கள் என்ன நடக்குது? ஏன்னா நிறைய பேர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நிறைய ஜோதிடர்கள்ட்ட ஒரு நாலு பேர்கிட்ட பார்த்து தாங்க நான் தொழில் ஆரம்பித்தேன், உனக்கு ராகு தசை நடக்குது, சூப்பராக இருக்குது, தொழில் ஆரம்பின்னு சொன்னாங்க. அதை ஆரம்பித்தேன், டோட்டலாக எல்லாமே லாஸ் ஆகி இன்னைக்கு பத்து கோடி ரூபாய் கடனில் உட்காந்துருக்கேன், என்ன பண்ணுறதுன்னே தெரில, அடுத்து எதன் மூலியமாக வருமானம் வரும்னே தெரியலன்றாங்க. அப்போது அது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சில லக்னங்களுக்கு நாங்கள் தொழில் ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த லக்னங்களில் நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா நடந்துட்டு இருக்க தொழில் கூட அந்த நேரத்தில் டவுன் ஆகிடும். அதை ரன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். புதுசாக ஆரம்பிச்சிங்கன்னா சுத்தமாகவே அதை பயன்படுத்த முடியாது. அதனால் ஆரம்பிக்காதீங்க. மீறிக்கிட்டு ஒரு நண்பர் அப்படி தான் பண்ணார். தொழில் ஆரம்பிக்க வேண்டாம்ப்பா, நீங்கள் இந்த நேரத்தில் வெளிநாடு போகிறதா, மீன லக்னம் அவருக்கு, அட்சய லக்னம் மீனம் போய்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் வெளிநாடு போகிறது தான் புத்திசாலித்தனம், வெளிநாடு போங்க, ஒரு நாலு வருஷம் மட்டும் அங்கே இருந்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும், இடம் வீடு சொத்து எல்லாமே வாங்கிடலாம், இப்போ இங்கே நல்லா இல்லை, தொழில் ஆரம்பிக்க வேண்டான்னா. இல்லை இல்லை எனக்கு பேக்ரவுண்டில் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, எங்கள் அண்ணன் நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு, அதனால நான் ஒரு டூ வீலர் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன், ஒரு பிரபல கம்பெனியோட ஏஜென்சி எடுத்து நடத்துகிறேன், எனக்கு இதில் லாஸே கிடையாது, எனக்கு அது நல்லா ரன் ஆகும், எனக்கு தெரிஞ்ச தொழிலும் கூட நான் பண்ணுறேன்னா. நான் இல்லை, அது சூழ்நிலை நல்லா இல்லை, வேண்டான்னு சொன்னப்போ இல்லை எனக்கு ஒரு தங்க தர்றாங்க, அந்த டீலர்ஷிப் இந்த ரன்னிங் ஆகிட்டு இருக்கிறத எனக்கு தர்றாங்க, நான் அதை எடுத்து நடத்தலான் இருக்கேன்னு சொன்னார்.
ம்.
சரி என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, மாற்ற முடியல, சரி நடக்கிறது நடக்கட்டும்னு நாங்களும் விட்டுட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் நாலு வருஷம் ஆகுது. அந்த பையன் இப்போ என்னுடைய தாட்டு தொண்ணூறு லட்சம் ரூபாய் கடனில் இருக்கேன், சூசைட் பண்ணிக்கலாமாங்கிற அளவுக்கு என்னுடைய மனநிலை இருக்குது. இந்த கடன்ல இருந்து நான் எப்படி மீள்றதுன்னு எனக்கு தெரில. எல்லாமே டோட்டலாக லாக் ஆயிடுச்சு. மாமியார் பக்கமும் பிரச்சனை, அம்மா அப்பாவும் சப்போர்ட் பண்ணலை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த சூழ்நிலையில் நான் என்ன பண்ணணும்னு கேட்குறேன். இப்போ ஒரு கடவுள் வந்து நேரடியாக வந்து சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டாங்க.
ஏதாவது ஜோதிடர்கள் மூலியமாகவோ இல்லை சக மனிதர்கள் மூலமாகவோ அவர் சில அட்வைஸை கொடுப்பாங்க. அதை நம்ம ஏற்றுக்கிறது நம்மளுடைய பக்குவத்தில் தான் இருக்குது. இல்லை நான் கண்ணை மூடிக்கிட்டு காதை மூடிக்கிட்டு நீ சொல்கிறத எதையுமே கேட்க மாட்டேன். இன்னைக்கு நிறைய பேருடைய மனநிலை என்னன்னா, அவங்க நினச்சி வர்றத நீ நல்லா இருக்கும், நீ நினச்சி வந்த காரியம் இன்னும் தொண்ணூறு நாளில் நடந்துரும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப மனசா இந்த ஜோசிய குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு போவான். இல்லைப்பா நீ நினச்சது நடக்காது, இப்போ காலம் இல்லை, ஒரு மூணு வருஷம் கழிச்சு தான் நடக்கும், இப்போ ரொம்ப கொஞ்சம் அமைதியாக இரு, பொறுமையா இருந்தா இவனுக்கு ஜோசியமே பார்க்க தெரியலன்ட்டு போவாங்க. அதுதான் இன்னைக்கு பெரும்பாலும் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா. ம்.
எனக்கு சாதகமா சொல்லலைன்னா அவங்க நல்லவங்க இல்லை அப்படிங்கிற மென்டாலிட்டியில தான் இருக்காங்க.
இல்ல.
உங்களுக்கு சாதகமாக சொல்றதுக்கு பேரு ஜோதிடம் கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்றதுதான் ஜோதிடம். அதனால அதை தெரிஞ்சு அதன்படி நடந்துக்க. நாங்க சொல்றதை நம்பாதீங்க. அதுக்கு தான் நாங்க என்ன சொல்றோம், நீங்க எங்கள்கிட்ட ஜாதகமே பார்க்காதீங்க, நாங்க சொல்றதை நீங்க நம்பவும் வேண்டாம், எங்கள்கிட்ட படிங்க. நீங்க எங்கள்கிட்ட கூட இல்லை, ஏதோ ஒரு ஒரு ஜோதிடம் படிங்க.
ம்.
படிச்சா இதுதான் அப்படின்னு. இப்போ நீங்க ரெண்டாம் பாவத்தை பத்தி கேட்டீங்களா, ஒவ்வொரு பாவத்துக்கும் இதே மாதிரி இருக்கு.
ம்.
ஓ லக்னம்னா என்னென்ன இருக்கு, மூணாம் பாவம்னா என்ன இருக்கு, பத்தாம் பாவம்னா என்னென்ன இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. அப்ப நம்ம ஜாதகத்துல எது நல்லா இருக்கு, எது நல்லா இல்லை. எனக்கு இப்ப வருமானம் இல்லை, தொழிலும் நல்லா இல்லை அப்படின்னா அவன் என்னதான் பண்றது, ஏதாவது ஒரு வழியில சாப்பிடணும் இல்லையா?
ஆமா.
இப்போ நாலாம் பாவம் நல்லா இருக்கு அப்படின்னா நீ ஒரு இடம் வாங்கி விற்கிறது, இல்லை கை மாற்றி விடுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறதுங்கிறத பண்ணு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதே அஞ்சாம் பாவம் நல்லா இருக்குன்னா உன் குலத்தொழில், உன் தாத்தா பாட்டி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க, அது என்னன்னு பார்த்து அது சம்மந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணு, அது உனக்கு நல்லா இருக்கும்.
ம்.
ஏழாம் பாவம் நல்லா இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு இப்போ வேலை இருக்கும். அவங்க வேலைக்கு போகிறத வச்சு நீ மனசில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவள் வேலைக்கு போகிறா நம்ம போகலையேங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இரு, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு, உனக்கு அது அந்த காலங்களை சேஃபாக கடந்துடலாம்.
ம்.
இல்லைன்னா இந்த சம்பளம், பெண் சம்பாதிக்கிறாங்க ஒரு வீட்டில், ஆண் சம்பாதிக்கல, அங்கே என்ன போ சண்டை நடக்கும் தெரியுமா?
சண்டை நடக்கும்.
இங்கே நீ சம்பாதிக்கிற நான் சம்பாதிக்கிறேன், நான் ஒரு ஆம்பளை சம்பாதிக்கிறாம இருக்கனே, இப்போ எதுக்கு எடுத்தாலும் உன்கிட்ட கையேந்திர மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு கோபம் வரும். அதுவே அவங்களுக்குள்ள சண்டையாக மாறிடும். இல்லை ஆசைப்பட்டதை ஏதாவது கேட்குறாங்க, என்கிட்ட காசு இல்லை இல்லைன்னு சொன்னார்னா அங்கே மனைவி கோவப்பட்டு சண்டை போடுவாங்க. இப்படி நிறைய. இதே இது மூணாம் பாவம் வலுத்திருக்கு, கம்யூனிகேஷன் அவங்களுக்கு நல்லாயிருக்கும், மார்க்கெட்டிங் ஃபீல்டு அவங்களுக்கு நல்லாயிருக்கும், ஆன்லைன் வர்த்தகம் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ நிறைய பேர் இன்றைக்கி ஆன்லைனில் என்ன பண்ணுறாங்க, ஒரு கடையில் வந்து ஒரு ஜவுளி கடையில் டீலர்ஷிப் பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய அந்த கோடு இதெல்லாம் வாங்கிட்டு அவங்கள்ட்ட என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதெல்லாம் விஷுபிள் பண்ணி இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை போட்டு அவங்க ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அந்த கடையிலேருந்து நேரடியாக அனுப்பி இவங்க லாபம் பார்த்துட்றாங்க.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி எது நல்லா இருக்கோ அதில் வருமானத்தை பாருங்க.
எது நல்லா இல்லையோ, நான் படிச்சதுக்கான வேலை தான் கிடைக்கணும், நான் படிச்சதுக்கான வேலை தான் கிடைக்கணும், எனக்கு பிடிச்ச வேலை தான் கிடைக்கணும்னா கண்டிப்பாக அது அந்த காலம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படிங்கிறத சொல்கிறது தான் ஜோதிடம்.
ம்.
அதனால தான் நீங்கள் எங்கள்கிட்ட வரக்கூடிய பெரும்பாலானவர்களை நீங்கள் படிங்க. நாங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இது நடக்கும் நடக்காதுன்னு நாங்கள் சொல்கிறத நம்பாதீங்க. நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கிரகம் இந்த வேலையை தான் செய்யும், இந்த கிரகத்துக்கு இதுதான் பொறுப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
அதை நம்புங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். இந்த வீட்டுக்கு ஒருத்தராவது படிச்சுட்டா அந்த குடும்பத்தில் உள்ள ச நல்லது கெட்டது சாதக பாதங்களை அவங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் டீச் பண்ணவே ஆரம்பித்தோம்.
ம். நிச்சயமா. ஸோ இரண்டாம் பாகம் வந்து ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கும், இரண்டாம் பாவம் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மேமோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.